எல்லோருக்கும் நமஸ்காரம். சமீபத்தில் நமது மெய்வழிச்சாலையில் வெளிச்சாலையில் தீ விபத்து ஒன்று நடந்துச்சு. ஒரு தீ விபத்து நடந்தால் ஆண்கள் என்ன பண்ணணும், பெண்கள் என்ன பண்ணணும், பொதுவாக நம்ம பண்ணிக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் முழுமையாக பார்க்கலாம். முதல்ல நம்ம என்ன பண்ணுவோம், அந்த தீ விபத்து நடந்த பொழுது அங்கே என்னென்னலாம் நடந்துச்சு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்ப்போம். இந்த தீ விபத்து நடந்த பொழுது நான் சாலையில் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்துச்சு. அப்போ வந்து ஒரு ஃபோன் வந்துச்சு, இந்த மாதிரி வெளிச்சாலையில் தீ பிடிச்சிருச்சு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வந்துச்சு. வண்டி எடுத்துகிட்டு நேராக போகிறேன். போய் வெளிச்சாலையில் நம்ம சாலையை விட்டு வெளியில் அந்த பஸ் ஸ்டாப்புக்கிட்ட போகிறப்பே அந்த புகை மண்டலமாக அவ்வளோ உயரத்துக்கு கரும்புகை தெரியுது. சத்தம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வெடி வெடிச்சிடுற மாதிரி அப்படி டம்மு டம்மு டம்முன்னு அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற பொருட்கள் ஒரு பக்கம் வெடித்து செதறுது. அது இல்லாமல் அது கூரை வீடுங்கிறதுனால எல்லா பக்கமும் அந்த மூங்கில ஜாயின் பண்ணுறதுக்கு ஆணி வச்சு அடிச்சிருப்பாங்க. அந்த ஆணி ஒரு பக்கம் வெட்டிச்சு எல்லா பக்கமும் செதறுது. நெருப்பு வந்து அவ்வளோ உயரத்துக்கு எரியுது. நம்மளால் ஒரு இருபது அடி பக்கத்தில் கூட போக முடியல, அவ்வளோ தூரம் நெருப்பு எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. நான் கரெக்டாக அங்கே போகும்பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து ஒரு இருபது பசங்களுக்குள்ளே தான் அந்த இடத்துல இருந்தது. பாக்கி யாருமே இல்லை. ஏன்னா வணக்கத்துக்கு மணி அடிச்சிட்டாங்க, இல்லை வணக்கத்துக்கு போயிட்டாங்க, அங்கே யாருமே இல்லை. பெண்கள்லாம் வர்றாங்க, ஒடியாடுறாங்க, வ வண்டியில் வர்றாங்க, நடந்து ஒடியாடுறாங்க. அந்த நெருப்பு எரியறதை பார்த்துட்டு டக்குன்னு மயக்கம் போட்டு விழுகிறாங்க, டக்குன்னு அழுது கதறாங்க. அப்போ என்ன பண்ணுறது, மயக்கம் போட்டிருக்கோம் உளுந்தவங்களை அங்கே தூக்கி அப்புறப்படுத்தி, அப்புறம் அவங்களை தண்ணி தெளித்து அவங்க நிதானப்படுத்தி திருப்பி அவங்கள கொண்டு போய் கிரவுண்டில் விட்றதுக்கு அதுக்கு ரெண்டு மூணு பேர் தேவைப்படுது. அதன் பிறகு தான் அணைக்கிற மாதிரி இருந்துச்சு. திருப்பி ஒடியாந்து பார்க்குறோம், திருப்பி பயங்கரமாக எரியுது. சரி, நம்ம வந்து சாலையில் போய் ஒரு செய்தி கொடுத்துருவோம், சாலைக்குள்ளே ஒரு செய்தி கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு கிரவுண்டுக்கிட்ட வந்து நின்று பார்த்தேன். அதில் ஒரே ஒரு நன்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கிரவுண்டை ஒட்டி எல்லாமே அரண் அமைச்சது மாதிரி எல்லாமே தார்சு வீடுகளாக தான் இருக்குது. ஒரு கூரை வீடு கூட இல்லை. அந்த அரணுக்கு அந்த சைடு தான் நெருப்பு எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்போ அதுலேருந்து ஒரு சின்ன ஒரு ஆறுதல் என்ன அப்படின்னா, அது அடுத்து பரவக்கூடிய வாய்ப்பு இல்லை. அதுக்குள்ளே ஆட்களும் கொஞ்சம் பேர் ஒரு ஐம்பது அறுபது பேர்கிட்ட சேர்ந்தாச்சு. சேர்ந்துட்டு எல்லாம் கத்துறோம், தண்ணி தண்ணி தண்ணின்னு கத்துறமே தவிர எங்கேயுமே தண்ணி இல்லை. யார் வீட்லேயும் தண்ணி இல்லை. ஆள் பலம் சேர்ந்துருச்சு, ஐம்பது அறுபது பேர் இருக்குது, எல்லார் கையிலையும் தண்ணி இருந்தால் ஊற்றி அணைக்க முடியும். ஆனால் தண்ணி இல்லை. இபியிலேருந்து வந்தாங்க, நேராக அந்த போஸ்ட் மரத்தில் ஏறி எல்லா லைனையும் கட் பண்ணி விட்டு போயிட்டாங்க. அப்போ நீங்கள் மோட்டரும் போட முடியாது, என்ன பண்ணுறதுனே தெரியல. நெருப்பு பிடிச்சி அந்த வீட்டில் எரிஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த வீடை தாண்டி ஒரு மாடி வீடு இருக்குது, தார்சு வீடு. அதுக்கடுத்து ஒரு குடிசை போட்டிருக்காங்க யாரோ, அந்த குடிசை பற்றிருச்சு. எல்லாம் திருப்பி எல்லோரும் கத்துறோம், காம்பவுண்டு மேலே ஏறி நிற்கிறோம், பக்கத்தில் இருக்கிற மாடி மேலே ஏறி நிற்கிறாங்க, எல்லார் கையிலையும் வாளி இருக்குது, தண்ணி இல்லை.
எப்படி அந்த வீடு எல்லாரும் முன்னாடியுமே அந்த குடிசை அப்படியே சாம்பலாகுது. இப்போ அடுத்து என்ன பண்ணுறதுனே தெரியல. சரின்னு அங்கே அக்கம் பக்கத்தில் இருக்கிற அளவுக்கு இருந்த அளவு தண்ணியை கொண்டு வந்து அந்த குடிசை எரிஞ்சிக்கிட்டு இருக்குல்ல, அதுக்கு பக்கத்தில் இருக்கிற வீடு எல்லாத்துலேயும் ஊற்றி ஓரளவு அந்த வீடுகளெல்லாம் நனைச்சாச்சு. அடுத்து பரவலை. சரி அப்பாடா நெருப்பு பரவலை, இந்த குடிசையோடு முடிய போகுது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். அதன் எதிர்த்தாப்புல பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு கூரை வீடு ஒன்று இருக்குது. அது ரெண்டு கோப்பு, இப்படி ஒன்று இருக்குது, பக்கத்துலேயே இன்னொரு கோப்பு இருக்குது. அந்த மாதிரி ஒரு பெரிய வீடு. அந்த ரெண்டு கோப்பு வீடில் வந்து புகை வந்துருச்சு. ஒரு இடத்துல புகை வருது, இங்கே எல்லாம் கத்துறாங்க அந்த வீடு பற்றிக்கிச்சின்ட்டு. ஆனால் அந்த வீடு பற்றி இருந்துச்சுன்னா ஆபத்து இன்னும் கொஞ்சம் பெருசாக இருந்திருக்கும். ஏன்னா அது ரொம்ப பெரிய வீடாக இருந்துச்சு. ஆனால் அதுக்குள்ளே நல்ல வேளை அந்த வீட்டில் மேலே வந்து ஒரு டேங்க் வச்சு கட்டியிருக்காங்க அந்த கூரை வீட்டிலையே. அந்த டேங்க்கில் தண்ணி இருந்துச்சு. அப்புறம் அந்த டேங்குக்குள்ளே ஒரு டியூப்பை போட்டு தண்ணியை உறிஞ்சி அதை பிடிச்சி அதை ஊற்றி அணைச்சாச்சு. அதுக்குள்ளே அங்கே பெருசாக எரிஞ்சிக்கிட்டு இருந்துச்சு பாருங்கள், அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக அணைஞ்சிருச்சு. இந்த குடிசையும் கொஞ்சம் கொஞ்சமாக அணைஞ்சிருச்சு. அடுத்த பரவ பரவலை அது. இதில் இன்னொன்று, இவ்வளோ வேகமாக ஒரு ப அஞ்சாறு குடிசைகளுக்கு பரவுனதுக்கு காரணம் என்னென்னா, இது ஆடி மாதம், காற்று மேற்கிருந்து கிழக்க நோக்கி அவ்வளோ வேகமாக அடிக்குது. எல்லாம் அங்கே சுற்றிலும் தார்சு வீடாக இருந்ததுனால தப்பிச்சிச்சு. இது கொஞ்சம் நெருப்பு அணைஞ்ச உடனேயே திருப்பி கரண்ட்டை வந்து ஆன் பண்ணிட்டாங்க. ஆன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம நீர்மூழ்கி மோட்ரு எல்லாமே மோட்டரை போட்டு எல்லார் வீட்லேயும் அவங்கவுங்க வீடு அளவுக்கு தானே ஓஸ் வச்சுருக்காங்க. அப்புறம் ரெண்டு மூணு வீட்டில் இருக்கிற ஓஸுங்களை எடுத்து ஜாயின் பண்ணி ஃபுல்லாக அடித்து அந்த ஏரியா ஃபுல்லாகவே நனைச்சாச்சு. நம்ம கட்டுப்படுத்திட்டோம்னு சொல்ல முடியாது, ஆனால் பரவாமல் தடுத்தோம். அக்கம் பக்கத்து வீடு எல்லாத்தையும் கூரை வீடு எல்லாத்தையும் நினச்சி கேஸ் சிலிண்டர்லாம் எடுத்து அந்த ஒரு ஒரு நாலஞ்சு வீடோடு எப்படியோ கட்டுப்படுத்தியாச்சு. அப்புறம் சுத்தமாக நெருப்பு அணைஞ்சிருச்சு. அந்த கங்கு லேசான புகைகள் தான் இருந்துச்சு. அன்னைக்குன்னு பார்த்து அன்னவாசலில் ஒரு பக்கம் ஏதோ ஒரு தீ விபத்து நடந்திருக்கு. அதனால தீயணைப்பு வண்டி வந்து அங்கே போயிடுச்சு. அங்கே போய் முடிச்சுட்டு அவங்க வர்றது காலதாமதமாயிருச்சு. இங்கே அதுக்குள்ளே அந்த எந்தெந்த வீடு எரிஞ்சிச்சோ எல்லாம் எரிஞ்சு சாம்பலாக முடிச்சிருச்சு. தீயணைப்பு வண்டி வந்தாங்க. அவங்க வந்து திரும்ப எல்லாத்தையும் அடித்து நினச்சி சுத்தமாக அந்த நெருப்பை அணைச்சி கட்டுக்குள்ளே வந்துருச்சு. இப்போ இந்த சம்பவத்திலேருந்து நம்ம என்னென்ன விஷயம் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நெருப்பு பிடிச்சிச்சின்னா ஃபஸ்ட்டு நமக்கு தேவை தண்ணி. தண்ணி இல்லாமல் நம்ம ஆயிரம் பேர் இருந்தும் பிரயோஜனம் கிடையாது. தண்ணி இருந்துச்சுன்னா நம்மளால் நிச்சயமாக அணைக்க முடியும். அதாவது ஒரு பத்தடி அகலத்தில் எரிஞ்சிக்கிட்டு இருக்குன்னு வைங்களேன், நம்ம ஒரு வாளி நிறைய தண்ணியை தூக்கி அப்படி ஊற்றுனோம்னா கண்டிப்பாக அந்த பத்தடி அகலத்துக்கான நெருப்பை அணைக்க முடியுது. ஆனால் ஒரு வாளி நிறைய நமக்கு தண்ணி வேணும். தண்ணியை தவிர வேறு எந்த ஒரு வகையிலையும் நம்ம அணைக்க முடியாது. அப்போ தண்ணிக்கான ஏற்பாடை நம்ம பண்ணணும். முதல்ல பெண்கள் என்ன பண்ணணும்? யாருமே அந்த விபத்து நடந்த இடத்தை நோக்கி வராதிங்க.
ஏதோ ஒரு ஆபத்துன்னு கேள்விப்பட்டோம்னா முதல்ல பண்ண வேண்டியது என்னென்னா, நம்ம விடுதியில் யார் யார் இருக்கா, எல்லாரும் இருக்காங்களா, நம்ம வீட்டில் இருக்கிற வயசானவங்கெல்லாம் கரெக்டாக இருக்காங்களா, நம்ம குழந்தைங்கள்லாம் இருக்காங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கணும். அதற்கடுத்து என்ன பண்ணுவோம், நம்ம அக்கம் பக்கத்து வீட்டில் யாராச்சும் வயசானவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்கள போய் பார்க்கணும் அடுத்து. அது இல்லாமல் இந்த ஆபத்துகள் எந்த நேரத்தில் நடக்குங்கிறது நமக்கு தெரியாது. அப்படிங்கிறப்ப இந்த பிள்ளைகள்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்து விடுதியில் தூங்கிட்டு இருக்கலாம், அம்மா அப்பா வேலைக்கு போயிருக்கலாம். அப்போ ஒவ்வொரு பெண்களும் என்ன பண்ணணும்னா, உங்கள் விடுதியிலையும் உங்கள் அக்கம் பக்கத்து விடுதியிலையும் உங்கள் தெருவிலும் எந்தெந்த விடுதியிலலாம் ஆள் இருக்காங்க அப்படிங்கிறத ஒரு கவனமாக இருங்க. அதன் பிறகு இந்த மாதிரி ஒரு விபத்துன்னு கேட்டால் எல்லா அந்த தெருவில் இருக்கிற எல்லாரையும் அலர்ட் பண்ணி ஒரு பொருளை கூட எடுக்கிறதுக்கு வீட்டுக்குள்ளே போகாதீங்க. இதை காப்பாற்றிடலாம், அதை காப்பாற்றிடலாம். தெய்வம் நமக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க? உயிருக்கு மிஞ்சின தௌலத் இந்த உலகத்தில் ஒன்றுமே இல்லைன்னு இருக்காங்க. உயிர் ஒன்றை சம்பாதித்தவன் சர்வத்தையும் சம்பாதித்தவன், உயிர் ஒன்றை பாதுகாத்தவன் அனைத்தையும் பாதுகாத்தவன் தெய்வம் நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், எந்த ஒரு பொருளையும் எடுக்க வீட்டுக்குள்ளே போகக்கூடாது. நம்முடைய குழந்தைகளை கையில் பிடிச்சிக்கிறோம், வயசானவங்க இருந்தால் அவங்கள கூப்பிட்டுக்கிறோம், அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களை கூப்பிட்டுக்கிறோம், வயசானவங்க குழந்தைங்க யாராச்சும் இருந்தால் கூப்பிட்டுக்கிட்டு விபத்து நடக்கிற இடத்த நோக்கி போகாமல் அதற்கு நேர் எதிர் திசையில் இருக்கிற அந்த கண்மாய்க்குள்ளேயோ மைதானத்துக்குள்ளேயோ காடுகளுக்குள்ளேயோ போய் எல்லாரும் பத்திரமாக இருக்கணும். பெண்கள்லாம் இதை தான் பண்ணணும். இப்போ ஆண்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த இடத்துல நம்ம அந்த விபத்து நடக்கிற இடத்துக்கு போகும்போது க நிச்சயமாக செருப்பு அணிஞ்சிருக்கிறது நல்லது. ஏன்னா எல்லா பக்கமும் நெருப்பு கிடக்குது, அதனால் செருப்பு வந்து அணிஞ்சிக்கணும். அது மாதிரி தெய்வம் இருந்தப்ப இந்த மாதிரி சிறு சிறு விபத்துகள், தீ விபத்துகள்லாம் ஏற்பட்டப்ப தெய்வம் சொல்லி கொடுத்த யுக்தி என்னென்னா, முதல்ல ஆண்கள் தலையில் தண்ணியை ஊற்றிக்கோங்க, என்ன ட்ரெஸ் போட்டிருந்தாலும் சரி முதல்ல உன்னுடைய ட்ரெஸ்ஸை முழுமையாக நனைச்சிக்க அப்படின்னு தான் தெய்வம் உத்தரவு. ஏன்னா நெருப்பு துகள் பட்டாலும் பிடிக்காது. அப்போ நம்ம என்ன பண்ணணும், எல்லாரும் அவங்கவுங்க மேலே முதல்ல ஒரு வாளி தண்ணியை ஊற்றி முழுமையாக சொத சொத நனைச்சிக்கிட்டு அதன் பிறகு தான் நம்ம இந்த நெருப்பு அணைக்கிறதுக்கு போகணும். இப்போ பொதுவாக என்ன பண்ணலாம், அதாவது முதல்ல நம்ம பாதுகாக்க வேண்டியது எல்லாருடைய உயிரையும் தான். முதல்ல நம்ம ஊர் சின்னதாக இருந்துச்சு, அப்போ ஆலயத்தில் மணி அடித்தாலே போதுமானதாக இருந்துச்சு. ஆனால் இப்போ நிறைய வயசானவங்க இருக்கிறாங்க சாலைக்குள்ளே. அப்போ முதல்ல எந்த பொருள் சேதம்னாலும் நம்ம திருப்ப பண்ணிக்கலாம், ஆனால் நம்ம எல்லாருடைய உயிருக்கும் ஒரு பாதுகாப்பு இருக்கணும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நிச்சயமாக ஒரு சைரன் ஒலி ஒன்று அரேஞ்ச் பண்ணணும் சாலைக்குள்ளே. அதாவது ஆலய வளாகத்தில் ஒன்று, ஊருக்கு மத்தியில் ஒன்று, மேற்க ஒன்று, இப்படி மூணு இடத்துல நம்ம சைரன் வந்து செட் பண்ணிடலாம். அந்த சைரன் வந்து எப்போ ஒலிக்கும்னா, தீ சம்பந்தமான நெருப்பு சம்பந்தமான ஆபத்து காலத்தில் மட்டும்தான். வேறு எந்த ஒரு விஷயத்துக்காகவும் இந்த சைரன் ஒலிக்கப்பட மாட்டாதுன்னு மக்களுக்கு தெரிவிச்சிடணும்.
இந்த சைரன் ஒலிச்சிச்சுன்னா எல்லாரும் எந்த நேரமாக இருந்தாலும், அது இரவாக இருந்தாலும் பகலாக இருந்தாலும், இரவு நேரத்துலலாம் எல்லாரும் ஆழ்ந்த தூக்கத்தில் இருப்பாங்க. அப்போ எ ஆபத்துங்கிறது எப்போ வரும்னு தெரியாது. அப்போ ஒரு சைரன் ஒலி இருந்துச்சுன்னா எல்லாரும் அலர்ட் ஆயிடலாம். ஒரே ஒருவர் கூட ஆபத்தில் மாட்டிடக்கூடாது. அதற்கடுத்து நம்ம மக்கள் எல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த இப்போ நடந்த அந்த வெளிச்சாலை தீ விபத்தில் கூட ஆள் பலம் இருக்குது, எல்லாரும் நிற்கிறோம், இரநூறு முந்நூறு பேர் தண்ணி தண்ணின்னு கத்துறோம், தண்ணி இல்லை. தண்ணி இருந்துச்சுன்னா இன்னும் ஒரு வீடை காப்பாற்றிருக்கலாம் நம்மளால். ஆனால் எங்கேயுமே தண்ணி இல்லை. இப்போ நம்மளுடைய ஊருக்குள்ளேயும் இப்போ தி தினந்தோறும் தண்ணி வர்றதுனால யாரும் நம்ம தண்ணியை ஸ்டோர் பண்ணி வைக்கல. நம்ம பைப்பில் பிடிச்சி அடிக்கலாம்னா பைப்பில் பிடிச்சி அடிச்செல்லாம் அதை அணைக்க முடியாது. வாளியில் பிடிச்சி ஊற்றுனீங்கன்னா மட்டும்தான் அணைக்க முடியுது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், நம்ம மக்கள்லாம் கண்டிப்பாக எல்லார் வீட்டு வாசல்லையும் இந்த ப்ளூ கலரில் மூடி போட்ட ட்ரம் ஒன்று வரும் பெருசாக, அந்த ட்ரம்மு ஒன்று வாங்கி வச்சு அதை முழுமையாக ரொப்பி அதை வந்து ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். ஏன்னா தண்ணி நிரப்பி இருக்கும் பொழுது நம்ம அந்த வாளியில் மோந்து டக்குன்னு ஊற்றுனோம்னா அணையும். எல்லாரோட விடுதியின் வாசல்லையும் நம்ம நிச்சயமாக ஒரு பெரிய ப்ளூ கலர் ட்ரம்மு வாங்கி முழுமையாக தண்ணி ரொப்பி எப்பயும் பாதுகாப்புக்கு வைக்கிறது மிக மிக அத்தியாவசியமானதாக இருக்குது. அதற்கடுத்து நம்ம பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, கூரை வீட்டில் என்ன பண்ணுறோம், எல்லாரும் ஆணி அடிக்கிறோம். ஆணி அடித்து தான் அந்த கிடுகு மேய முடியுது. இந்த விபத்து காலத்தில் என்ன ஆகுதுன்னா, அந்த ஆணி தெறிக்குது, பட்டு பட்டுன்னு தெரிச்சு பறந்து போய் அக்கம் பக்கத்தில் எல்லாம் விழுந்து தான் பரவுது அது. அப்போ அதை பரவாமல் தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒவ்வொரு வீதியிலையும் ஒரு ஒரு வீட்டுக்கு முன்னாடியும் ஒரு ரெண்டு மரமாவது ஒரு மூணு மரமாவது ஒரு வேப்ப மரம் இருக்கணும். அப்போ தான் அது வந்து அரண் மாதிரி ஒரு பெரிய மதில் சுவர் மாதிரி எல்லா விடுதி முன்னாடியும் எல்லா தெருக்களுக்குள்ளேயும் இருந்துச்சுன்னா இந்த ஆணி அடுத்தடுத்த தெருவுக்கு போய் உழுகாமல் காப்பாற்ற முடியும். இப்போ நம்ம எல்லார் விடுதிக்கு முன்னாடியும் பெரிய பெரிய மரங்களை வச்சோம்னா ஒரு பத்து வருஷம் கழித்து ஒரு அஞ்சு வருஷம் கழித்து பார்த்தோம்னா முழுமையாக மதில் சுவராக ஒரு ஒரு வீதிக்கு முன்னாடியும் ஒரு பெரிய மதில் சுவராக இருக்கும். தெய்வம் நமக்கு என்ன உத்தரவிட்டாங்க, வேப்ப மரம் நிச்சயம் வைக்கணும்னு உத்தரவிட்டாங்க. அப்போ எல்லார் விடுதியின் வாசல்லையும் நம்ம ஒரு ரெண்டு வேப்ப மரம் கண்டிப்பாக வைக்கணும். அதை வச்சோம்னா நல்லா பெருசாக போகும், நல்ல நிழலும் கொடுக்கும். இந்த மாதிரி ஆபத்து காலத்தில் நம்மளை காப்பாற்றும். எங்கேயும் அந்த வெடித்து சிதறது அடுத்தடுத்த வீதிக்கு பரவாமல் தடுக்கும். அடுத்து என்ன, ஒரு விபத்து தொடங்காமல் நம்ம பார்த்துக்கணும். ஆரம்பிக்காமல் நம்ம பார்த்துட்டோம்னாலே நம்ம இவ்வளோ பெரிய பிரச்சனைகளுக்குள்ளே போக மாட்டோம். அப்போ என்ன பண்ணணும், அடுப்பு எரிக்கிறவங்க நிச்சயமாக நல்லா தண்ணி ஊற்றி கவனமாக அடுப்பை அணைக்கணும். அப்புறம் இந்த சாதம்லாம் பிடிக்கிறதுக்கெல்லாம் அந்த கைப்பிடி துணி வச்சுருப்போம் பாருங்கள், அதெல்லாம் யூஸ் பண்ணுறப்ப ரொம்ப கவனமாக, கரித்துணி தான் அடிக்கடி நெருப்பு பற்றிக்கும். அப்போ அந்த கரித்துணியை கவனமாக கையாளணும். குழந்தைங்கக்கிட்ட நெருப்பு சம்பந்தமான பொருள்களை கொடுக்கக்கூடாது. அது இல்லாமல் நம்ம மெய்வழிச்சாலையிலே தொடர்ச்சியாக இருக்கிறவங்க வேறு, நம்ம சாலைக்குள்ளே விடுதி வச்சுட்டு நம்ம வெளியூரில் குடியிருக்கிறவங்க என்ன பண்ணுவோம், அங்கே சோலார் பேனல் போட்டு பேட்ரி வச்சுட்டு எல்லாமே அங்கே வச்சுட்டு நம்ம ஊருக்கு வந்துடுவோம். அந்த மாதிரி வெளியூர்களுக்கு வர்றவங்க இந்த சோலார் பேனல் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி வச்சுட்டு வந்துடுங்க. ஏன்னா பேட்ரி தொடர்ந்து சார்ஜ் ஆகும்போது எங்கேயாச்சும் மெல்ட் ஆகிறதுக்கு சின்ன சின்ன ஆபத்துகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் தொடர்ச்சியாக சாலையில் இல்லாமல் இருக்கிறவங்க வரும்போது கவனமாக எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி வச்சுட்டு வாங்க. அதே மாதிரி திருவிழாவுக்கு போகிறவங்கெல்லாம் ஒரு நாள் ரெண்டு நாள் தங்கி இருக்கிறவங்க சாலைக்குள்ளே எல்லாமே முடிச்சுட்டு ஊருக்கு கிளம்புறப்ப நம்ம எல்லாமே அணைச்சிட்டோமான்னு பாருங்கள். மெழுகுவர்த்தி உபயோகப்படுத்தாதீங்க. மேலே வந்து கிளாஸ் இல்லாத எந்த ஒரு விளக்குகளையும் உபயோகப்படுத்தாதீங்க. ஆக எது நம்மளை காப்பாற்றும்? நம்மளுடைய கவனம் தான் நம்மளை காப்பாற்றும். நம்ம கவனமாக ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம செஞ்சோம்னா தான் நம்ம தப்பிக்க முடியும். அலட்சியம் மிகப்பெரிய ஆபத்தை உண்டு பண்ணும். தெய்வம் வேதத்திலே குறிப்பிட்டு காட்டியிருக்காங்க, ஒரு பொறி நெருப்பு என்று நினைக்காதே, அது ஒரு பெரிய அரண்மனையவே அழித்து சாம்பலாக்கி விடுங்கிறாங்க வேதத்தில். எந்த ஒரு விஷயத்தையும் சின்னதுன்னு நினைக்காதங்கிறாங்க. அப்போ நம்ம ஒரு விபத்திலிருந்து இந்த மாதிரியான பாடங்கள்லாம் கற்றுருக்குறோம். இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா, பெண்கள் இப்படி ஆண்கள் இப்படி பொதுவாக இப்படி இதெல்லாம் செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நிச்சயமாக எதிர்காலத்தில் நம்ம எல்லார் விடுதியின் வாசல்லையும் ஒரு நூறு லிட்டர் தண்ணி இருக்குது அப்படின்னா நிச்சயமாக நம்ம ஒரு ஒரு பெரிய ஆபத்துலேருந்து தப்பிக்கலாம். எப்படின்னு கேளுங்க. எந்த ஒரு பெரிய விபத்துமே ஒரு புள்ளியில் தான் தொடங்க போகுது. அந்த தொடங்குற சமயத்தில் நம்ம விடுதியோட வாசலில் ஒரு பெரிய ட்ரம்மில் தண்ணி இருக்குது. நம்ம உடனே வாளியில் அந்த தண்ணியை மோந்துட்டு வந்து ஊற்றிட்டோம்னா எவ்வளோ பெரிய விபத்து தடுக்கப்படுது. அதாவது வெளியூரில் நம்ம இருக்கோம், சாலையில் விடுதி இருக்குன்னா ஒரு ட்ரம்மை வாங்கிட்டு போய் வச்சிட வேண்டியதான் நம்ம விடுதியோட வாசலில் வச்சு தண்ணியை ரொப்பி மேலே ஒரு மூடியை போட்டு நல்லா டைட்டாக மூடிட்டு வந்துட்டோம்னா கொசுவும் உற்பத்தி ஆகாது, அந்த தண்ணினால் எந்த பாதிப்பும் இல்லை, தண்ணி பாதுகாப்புக்கு இருக்கும். நமக்கு தெய்வம் அறிவாக நின்று செயல்படுவாங்க. நமக்கு எல்லாம் அறிவாக சொல்லி கொடுத்துருக்குறாங்க. நம்ம அதை பின்பற்றினோம்னா ஆபத்திலிருந்து தப்பித்து கொள்ள முடியும். முன்னெச்சரிக்கை நமக்கு மிக அவசியம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நமஸ்காரம்.